இலங்கையில் பத்து வீதமானோர் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழில் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க கோரி போராட்டம். தேயிலை பெருந்தோட்டத்துறை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையின் சனத்தொகையில் பத்து வீதமானோர் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிறுநீரக நோயாளர்கள் சங்கத்தின் பிரதம வைத்தியர் சஞ்சய் ஹெய்யன்துடுவ தெரிவித்துள்ளார். இலங்கையில் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நீரிழிவு நோயே பிரதான காரணியாக காணப்படுவதாக விசேட வைத்தியர் டாக்டர் சஞ்சய் ஹெய்யன்துடுவ தெரிவித்துள்ளார். நம் நாட்டில் சுமார் பத்து வீதம் பேருக்கு சிறுநீரக நோய் உள்ளது. உண்மையில் நோய் ஏற்பட பல்வேறு காரணிகள் உள்ளன. இந்த நோய்களை தடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நம் நாட்டில் சிறுநீரக பாதிப்பை பாதிக்கும் முக்கிய காரணியாக நீரிழிவு நோய் உள்ளது. மருத்துவரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது மற்றும் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் உணவில் உப்பு, சர்க்கரை மற்றும் எண்ணெய் அளவை குறைப்பதன் மூலம் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக ஒரு நாளில் மூன்றரை லிட்டர் தண்ணீர் பருகுவதன் மூலம் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாராபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இன்று காலை இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஏமாற்றாதே ஏமாற்றாதே பட்டதாரிகளை ஏமாற்றாதே, வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும், நாசம் நாசம் கனவுகள் நாசம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை பட்டதாரிகள் எழுப்பியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நீண்ட காலமாக வேலை இல்லாமல் தாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை சுட்டிக்காட்டியும் தமக்கான வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மனு ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளனர். அதேவேளை இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசியல்வாதிகளுக்கும் அந்த மனுவின் பிரதிகளை அனுப்பி வைக்க உள்ளதாக பட்டதாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் எனவும் இல்லையேல் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தேயிலை பெருந்தோட்டத்துறை வங்குரோத்து அடையும் அபாயத்தினை எதிர்நோக்கியுள்ளதாக முதலாளிமார் சம்மேளனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முதலாளிமார் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். பெருந்தோட்டத்துறை ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். உற்பத்தி வினைத்திறனை அடிப்படையாக கொண்ட சம்பள அதிகரிப்பு முறைமையே உசிதமானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உற்பத்தி வினைத்திறனை கருத்தில் கொள்ளாத சம்பள அதிகரிப்புகள் ஒட்டுமொத்த பெருந்தோட்டத்துறையை வாங்குரோத்து அடைய செய்துவிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாள் சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக உயர்த்தப்பட வேண்டும் என தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளி ஒருவர் நாளொன்றுக்கு சுமார் இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ஈட்டக்கூடிய யோசனை ஒன்றை தமது சம்மேளனம் முன்மொழிந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முன்மொழிவானது உற்பத்தி வினைத்திறனை அடிப்படையாக கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். கூட்டாக இணைந்து கிரமமான ஓர் முறையின் கீழ் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.